Good evening friends, something welcome back to SomethingTalk1. எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அடுத்த ஒரு முக்கியமான டாபிக். நம்ம லாஸ்ட் டேயில் பார்த்தோம் ஏஜென்ட்னா என்னங்கிறது, ஏஐ ஏஜென்ட்னா என்னங்கிறது, டிசிஷன் மேக்கிங். இப்போ LangChain யூஸ் பண்ணி வெக்டர் டிபி இன்டெகிரேஷனில் எப்படி ஒரு ஏஜென்ட் நம்ம க்ரியேட் பண்ணுறதுங்கிறதையும் பார்க்க போகிறோம், சில விளக்கங்களையும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம லாஸ்ட் டைம் நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு செஷனில் பார்த்துருப்போம், LangChainனா என்ன, ஒரு ஃப்ரேம் ஒர்க், AI frame work, ஓகேங்களா? பைத்தான் எழுதப்பட்ட AI ஃப்ரேம் ஒர்க் தான் ஒரு LangChain framework. So we can make integration with multi, நம்ம வந்து நிறைய டூல்ஸை அது கூட இன்டெகிரேட் பண்ணிக்கலாம். செயின் ஆஃப் டூல்ஸை நம்ம அடுத்தது கால் பண்ணலாம், ஓகேங்களா? அதுதான் வந்து LangChain. ஏன்டா இப்போ LangChain agent ஆக்சுவலாக நம்ம இதை க்ரியேட் பண்ண agent using LangChain framework வச்சு தான் யூஸ் பண்ணுறோம். LangChain ஒரு ஃப்ரேம் ஒர்க், AI frame work. அதை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி நம்ம வெக்டர் டிபி இன்டெகிரேட் பண்ணி ஒரு ஏஜென்ட்டை நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? நமக்கு சாதாரணமாக வந்துட்டு நம்ம ஏற்கனவே ஒரு கோடு நம்ம கோடி நம்ம பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம்? ஏஐயில் LangChain vector database RAG model use பண்ணி ஒரு கோடு ஸ்ட்ரீம்லைட் யூஸ் பண்ணி ஒரு கோடு எழுதி பார்த்தோம். நம்ம கோடு வாக் த்ரூ பண்ணோம். அப்போயே நம்ம அப்போ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இதில் வந்து ஏஜென்ட் நம்ம க்ரியேட் பண்ணுறோம். ஏஜென்ட் என்ன பண்ணும்? அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த சூழ்நிலைகளை உருவாக்கிட்டு அதுவே தானாக டிசிஷன் மேக் பண்ணும். அதுதான் ஏஜென்ட்டுக்கான டிஃப்ரென்ஸ். மீதி LangChain ரேக் நம்ம டேட்டா யூஸ் பண்ணோம்னாக்கா வேறு வேறு சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி டிசிஷன் என்ன டேட்டா இருக்கோ அதை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு அவுட்புட் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இங்கே வந்து மல்டிபிள் பழைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு லேர்னிங் அதிகமாக இருந்து அதை எடுத்து டிசிஷன் மேக் பண்ணி உங்களை சூழ்நிலை உருவாக்கி ஒரு டிசிஷன் மேக் பண்ணி உங்களுக்கான அவுட்புட் கொடுக்குறது தான் AI agent. இதில் வந்து நம்ம அதான் LangChain வந்துச்சுனாக்கா மல்டிபிள் டூல்ஸை ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். எல்எல்எம்ஸை கனெக்ட் பண்ண முடியும், செயின் ஆஃப் ஏஜென்ட்ஸ் கனெக்ட் பண்ண முடியும், டூல்ஸ், மெமரி, ரிட்ரீவல்ஸ் எல்லாத்தையும் நம்மளால் LangChain வச்சு நம்ம ப்ராப்பராக பண்ண முடியும், ரைட்டுங்களா? ஸோ அதுதான் கஸ்டம் ஏஜென்ட். ஏஜென்ட்டுங்கிறது டிசிஷன் மேக்கிங் பண்ணக்கூடிய ஒரு ஏஐ, ஓகேங்களா? அது கூட LangChainையும் வச்சுட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ப டிசிஷன் மேக் பண்ணி அந்த ரேக் மாடலை எப்படி பண்ணுறது, ரேக் மாடலை யூஸ் பண்ண போகிற மல்டிபிள் டூல்ஸ் இன்டிகிரேட் பண்ணி யூஸ் பண்ண போகிற ஒரு ஏஜென்ட்டை தான் நம்ம கஸ்டம் ஏஜென்ட்டு நம்ம சொல்லுவோம். நம்ம தேவைக்கேற்ப கஸ்டமைஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணுறோம், அதுதான் கஸ்டம் ஏஜென்ட்.
ஓகே, ஏற்கனவே நம்ம வெக்டார் டிபினா என்னென்னு பார்த்துருக்கோம். இருந்தாலும் வெக்டார் டிபிங்கிறது வந்து ஒரு வெக்டார் டிபி ஒரு கான்செப்ட். அதாவது எது வேணால் வச்சுக்கலாம் நம்ம டிபியாக. ஆனால் அந்த டிபிக்கு வந்து ஒரு ரிலேட்டிவ் சர்ச் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்கணும், அது ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கணும். ஒரு டைமை கொடுத்துட்டாக்கா ரிலேட்டிவ் என்னென்ன டேட்டாஸுக்கு எல்லாத்தையும் ரிட்ரீவ் பண்ணணும் ஃபாஸ்ட்டாக. ஓகே, ரிலேட்டிவ் சர்ச் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி முக்கியமாக இருக்கணும். அதுதான் வெக்டார் டிபியோடைய ஸ்பெஷாலிட்டியாக இருக்கும். வெக்டார் டிபி கான்செப்ட் FAISSன்னு இருக்குது, ஒரு டிபி இருக்குது, அது இவங்க ஃபேஸ்புக் இது. நான் வந்து குரோமா டிபி யூஸ் பண்ணியிருக்கேன். காஸ்மோ டிபி இருக்குது, காஸ்மோ டிபி அசூர் இது, மைக்ரோசாஃப்ட் அசூர் இது, காஸ்மோ டிபி இருக்குது. இந்த மாதிரி மல்டிபிள் டிபிஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு சொந்த தரவுகளை வந்து எடுத்து அதை எல்லாம் அனலைஸ் பண்ண விரும்புறீங்க. இப்போ ஒரு கொஷின் வருதுன்னா உங்களுடைய டேட்டாவை எடுத்து ஒரு ஃபார்மேட் பண்ணி எல்எல்எம்லேயும் அனலைஸ் பண்ணி ஒரு நாலேஜ் பேஸ், உங்களுடைய ஓன் நாலேஜ் பேஸையும் ஒரு டேட்டா செட்டாக எல்எல்எம் கூட ஒரு டேட்டா செட்டாக இணைக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்கனாக்க தான் உங்களுக்கு வெக்டார் டிபி தேவைப்படும். ஓகேங்களா? அப்படிப்பட்ட கண்டிஷனில் தான் உங்களுக்கு வெக்டார் டிபி தேவை. ஓகேங்களா? ஸோ அதுலேருந்து ரிட்ரீவ் பண்ணி ஏஜென்ட்ஸ் நம்ம இங்கே பார்க்கும்போது வந்து அந்த வெக்டார் டிபி ரிட்ரீவ் பண்ணி எல்லாம் யூஸ் பண்ணி ரிட்ரீவல் டேட்டாவை ஏஜென்ட்ஸை பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? டிசிஷன் மேக் பண்ணி பண்ணுறது தான் ஏஜென்ட்ஸ். ஓகேங்களா? இது சிம்பிள் ஆர்கிடெக்சர், ரொம்ப சிம்பிளான ஒரு ஆர்கிடெக்சர் போட்டு வச்சுருக்கோம் நம்ம. ஓகேவா? ஏஜென்ட் என்ன பண்ணும்? ரிட்ரீவர் டூலில் வச்சு வெக்டார் டிபி கனெக்ட் பண்ணி அங்கே டேட்டா ரிட்ரீவ் பண்ணி டிசிஷன் மேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிசிஷன் பண்ணி அந்த சூழ்நிலைக்கான டேட்டாஸை நம்ம கொடுக்கும், அவுட்புட்டை கொடுக்கும். இதுதான் வந்து சிம்பிளான, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஆர்கிடெக்சர் தான் இங்கே நான் போட்டிருக்கோம். ஓகே, இங்கே வந்து கோடு, இதுதான் வந்து பேஸ் கோட் ஃபார் எம்படிங். நாம் வந்து இதில் முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்ல போதுன்னா அகெயின் ஓப்பன் ஏஐயுடைய ஏபிஐ கீ நமக்கு தேவை இங்கே. ஓகேங்களா? ஓப்பன் ஏஐயுடைய ஏபிஐ கீ நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து நம்ம ஓப்பன் ஏஐயுடைய எம்படிங் சிஸ்டம் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது எல்எல்எம்மும் சாட் GPT தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் இங்கே கனெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஓப்பன் ஏஐயுடைய கீ நமக்கு கிட்ட இருக்கணும். ஓகேங்களா? அப்புறமேட்டு இந்த கோடு என்னது, ஜீரோ ஷார்ட் இதில் என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக இப்போ சொல்கிறேன் நான். ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து வெக்டார் ஸ்டோர், டேட்டா ஸ்டோர் பண்ணியிருக்கேன், வெக்டார் கூட கனெக்ட் பண்ணுறாங்க, அங்கேருந்து டேட்டாவை ரிட்ரீவ் பண்ணுறாங்க. இது ஒரு மெயின் செட் ஆஃப் கோட் மட்டும் கொடுத்துருக்கேன். உங்கள் ஒரிஜினல் கோடு வந்து நான் கிட்டப்பில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு கொஷின் ஆன்சர்ஸ் நீங்கள் வந்து இது கிட்டப்லேருந்து டெவலப் பண்ண லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் கோடை போய் எடுத்து பார்த்துக்கோங்க. நீங்கள் டெவலப் பண்ணி பார்க்கலாம். ஒரு மெயின் செட் ஆஃப் கோடை மட்டும் நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? வெக்டார் டிபி கோடை மட்டும் நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து வெக்டார் ஸ்டோரில் நம்ம வெக்டார் டிபி வச்சுருக்கோம் இல்லையா? இங்கே வந்து டேட்டா, ஓ சாரி, ஓகே, இங்கே பாருங்கள், அதில் வந்து எம்படிங் வந்து multiple way of embedding, multiple companies வந்து எம்படிங்க்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் யூஸ் பண்ணுறது ஓப்பன் ஏஐ தான். ஓகேங்களா? ஓப்பன் எம்படிங் தான் இங்கே நான் ரிட்ரீவராக போட்டிருக்கேன். ஓகேங்க, ஃபங்க்ஷனாக போட்டிருக்கேன். என்ன இது ஓப்பன் இங்கே ரிட்ரீவராக போட்டிருக்கேன், என்ன இது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, டேட்டா பேஸுக்குள்ளே போடும்போது உங்கள் டேட்டா செட் இப்படி கொடுக்குற உங்கள் நாலேஜ் பேஸ் கொடுக்கும்போது அதை வந்து அப்படியே கொண்டு போட்டுக்காது. அந்த ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி நம்பர்ஸாக மாற்றி அந்த கீஸை வந்து கொண்டு போய் உங்களுக்கு உங்கள் டேட்டா பேஸில் போட்டு வைக்கும். அதுதான் வந்து ஓப்பன் டிபி இது எம்படிங். ஓகேங்களா? நம்பர்ஸாக மாற்றி உங்கள் டேட்டா பேஸ் போடும்போது அதுக்கு பேர் தான் எம்படிங். அந்த வந்து இப்போ ஓப்பன் எம்படிங்கை நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதுக்கான இது. ஓகேங்களா? அப்புறமேட்டு இந்த பாருங்க, இது வந்து ரீட் பண்ணுறதுக்கு ரிட்ரீவர் வந்து வெக்டார் ஸ்டோர்லேருந்து ஏஸ் ரிட்ரீவர் பண்ணுறோம், அந்த மெத்தடை வச்சு அதை ரீட் பண்ணும் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ இது டூல்ஸ், இதுதான் முக்கியமானது. ஓகேங்களா? அதாவது இதுதான் வந்து ஏஜென்ட். இது அது ஏஜென்ட்டுன்னு சொல்ல இது அதாவது லேங்செயினுடைய இது. அதெல்லாம் நான் சொன்னேன்ல, LangChain மல்டிபிள் டூல்ஸ் நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்ட்டுலாம். ஓகேங்களா? அதுதான் இது. இப்போ வந்து ஒரு நேம் கியூஏன்னு ஒரு நேமில் வந்துட்டு ஒரு டூலை வந்து நான் கியூஏ நேமில் வைக்கிறேன் நான். ஓகேங்களா? அது என்ன ரேப் பண்ணியிருக்கோம்? ஃபங்க்ஷன் ரிட்ரீவர் கெட் ரிலவெண்ட் டாக்குமெண்ட்டுங்கிற ஃபங்க்ஷனாக ரிட்ரீவர். அதெல்லாம் டிஃபால்ட் ஃபங்க்ஷன்ஸ். உள்ள நீங்கள் வந்து மல்டிபிள் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த ஃபங்க்ஷனை போய் உங்களுக்கு கெட் ரிலவெண்ட் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற இதோட டிஸ்கிரிப்ஷன் வந்து தமிழ் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் என்ன சொல்லியிருக்கேன், இங்கே தமிழ் நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நம்ம என்ன வேணுமோ அதை கொடுத்துக்கலாங்க டிஸ்கிரிப்ஷன்ஸு. ஓகேங்களா? அந்த டிஸ்கிரிப்ஷன் என்ன சொல்லுதுனாக்க, எல்லாம் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் இருக்கு இல்லைங்களா, When to, அதாவது எப்போ அந்த டூலை நீங்கள் யூஸ் பண்ணணும், when to use this tool, இந்த டூல் நீங்கள் எப்போ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இங்கே வந்து நீங்கள் இது முழுசாக தெரியணுன்னாக்கா நீங்கள் இதை எஸ்கேப் அடிச்சுட்டு அந்த ஓரத்தில் சில டெக்ஸ்ட் கட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், தமிழ் கியூஏ அப்போ மட்டும்தான் நீ இந்த டூலை யூஸ் பண்ணணும். அதாவது இந்த டூல் நேம் இது கொடுத்துட்டேன், இந்த மெத்தடை நீ வந்து டூல் நேமில் இந்த நேம் ஆஃப் the method நான் வச்சுருக்கேங்க. நான் ஒரு நேம் கொடுத்துக்கிட்டேன், அது டூலாக அது இது யூஸ் பண்ணுறதுக்காக அந்த கியூஏன்னு ஒரு மெத்தடு நான் கொடுத்துக்கிட்டேன். கொஸ்டின் ஆன்சர்ஸ்ன்ட்டு கெட் 11 டாக்குமெண்ட், தேவையான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுக்கணும். அந்த மெத்தட் நேமு அது எங்கேருந்து வெக்டர் டிபிலேருந்து எடுக்கும். எப்போ செய்யணும்? ஒன்லி தமிழ் கியூஏ வந்தால் மட்டும்தான் அதை நீ செய்யணும். When to use, இந்த டிஸ்கிரிப்ஷன் தான் when to use அப்படிங்கிறத சொல்லும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது. ஆக்சுவலாக டிஸ்கிரிப்ஷன் தான் ஜஸ்ட்டு ஒரு விளக்கமாக நம்ம நினைக்க முடியாது. அந்த டிஸ்கிரிப்ஷன் தான் உங்களுக்கு எல்எல்எம்க்கு ஹெல்ப் பண்ணும். எப்போ ஹெல்ப் பண்ணும்?
When to இந்த டூலை எப்போ நீ யூஸ் பண்ணணும், பேஸ்ட் ஆன் யூசர் இன்புட். எந்த மாதிரி யூசர் இன்புட் வரும்போது தமிழ் கொஷின் ஆன்சர் வந்துச்சுனாக்கா இந்த டூலை யூஸ் பண்ணணும், அப்போ போய் விக்டர் டிபிள் டேட்டாவை எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறது ஹெல்ப்பை வந்து எல்எல்எம்முக்கு இது டிஸ்கிரிப்ஷன் தான் பண்ணணும். எந்த மெத்தட் எடுத்து யூஸ் பண்ணதுக்கு get relevant document method use பண்ணணும். அந்த மெத்தடுக்கு நம்ம ஒரு டூ, அதை ஒரு டூலாக கன்சிடர் பண்ணிக்கோம். அந்த டூலுக்கு நம்ம என்ன நேம் கொடுத்துருக்கோம், கியூஏங்கிற நேம் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுதான் வந்து LangChain வந்து ஒரு டூலை அந்த LangChain ஃப்ரேம் ஒர்க்கில் இணைக்கிறது. ஓகேங்களா? இப்படி தான் அதை நம்ம இது பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்த லைன் முக்கியமானது இதுதான் ஏஜென்ட் இனிஷியலைசிங் இந்த ஏஜென்ட். முக்கியமாக நம்ம இது பண்ணுறோம். எப்போ என்ன சொல்கிறோம், அந்த டூலை யூஸ் பண்ணு, டூல்ஸ் வந்து இந்த டூலை நீ யூஸ் பண்ணு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அண்ட் எல்எல்எம், எந்த எல்எல்எம் யூஸ் பண்ணுறேன், ஓப்பன் ஏஐ எல்எல்எம்மை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகேவா? அதே அடுத்து என்ன பாருங்கள், எல்எல்எம் யூஸ் பண்ணுறோம். எந்த லாங்குவேஜ் என்ன ஓப்பன் ஏஐ எல்லாமே இல்லை, ஜெமினி கூட டிஃபைன் பண்ணலாம், வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டிஃபைன் பண்ணலாம். பட் இது இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிறது ஓப்பன் ஏஐ எல்எல்எம். ஓகேங்களா? இதுதான் பிரைன், இதுதான் பிரைன் ஆஃப் the agent. ஓகேங்களா? அடுத்து முக்கியமானது ஏஜென்ட் டைப். ஓகேங்களா? ஜீரோ ஷாட் ரியாக்ட் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஜீரோ ஷாட், இது மாதிரி ஜீரோ ஷாட். ஓகே, இது என்ன சொல்லுனாக்கா, ரீடு த அந்த டூலை ரீட் பண்ணுங்க, அந்த டூல் ரீட் பண்ணி அதை பிடிச்சி இம்மிடியட்டாக டிசிஷன் மேக் பண்ண, ஆன் the ஃப்ளையர் decision make பண்ணு. ஜீரோ ஷாட் டைமே எடுத்து, ஜீரோ ஷாட் டைமே எடுத்துக்காத கூட டிசிஷன் மேக் பண்ணு. ஓகேங்களா? ரியாக்ட் பண்ணும் அந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு. எப்போ தமிழ் கொஷின் வரும்போது நீ வந்து இந்த டூலை யூஸ் பண்ணு, இந்த டூலிருந்து வர அவுட்புட்டை எல்லாம் கொண்டு வந்து இம்மிடியட்டாக அந்த டேட்டா செட்டை வச்சு அந்த சூழ்நிலையை உள்வாங்கி இம்மிடியட்டாக டெசிஷன் மேக் பண்ணு அப்படிங்கிறதா இந்த ஏஜென்ட்டுக்கு நம்ம சொல்கிற விஷயம். ஓகேங்களா? உடனே அதுக்கடுத்துக்குள்ள என்ன பாருங்கள், ஏஜென்ட் ரன்னு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு திருக்குறள் கல்வி பற்றி குருட கொஷின் கொடுத்த உடனே அது என்ன தமிழ் கொஷின், அது இங்கேருந்து நம்ம யூஏலேருந்து வந்துருக்கு, அவங்க பாஸ் பண்ணியிருக்கேன் அந்த கொஷினை. அப்போ என்ன, இது ஒரு தமிழ் கொஷின், உடனே தமிழ் கியூஏ வந்துருச்சு. உடனே அது என்ன பண்ணும், டூலுக்கு போகும், டூல்லேருந்து கெட் லெவன்ட்டு டாக்குமெண்ட்டை எடுத்து டிஸ்கிரிப்ஷனை பார்க்க தமிழ் கியூஏன்னு இருக்குது. உடனே போய் ஃபங்க்ஷன் ரிட்ரீவர் கெட் லெவன் டாக்குமெண்ட்டை போய் மெத்தட்ஸை போய் விக்டர் டிபியில் கால் பண்ணும். அது லெவன்ட் எல்லா டாக்குமெண்ட்டையுமே எடுக்கும் விக்டர் டிபியிலேருந்து. ஓகே, எடுத்த உடனே அவங்க டக்குனு என்ன பண்ணும், எல்எல்எம் கொண்டு போக, எல்எல் பண்ண நம்ம ஏற்கனவே zero shot immediate decision make பண்ணு சொல்லியிருக்கோம். ஓகேவா? உடனே டக்குனு டெசிஷன் மேக் பண்ணி அதுக்கான அவுட்புட்டை கொடுக்கும். திருக்குறள் கல்வி பற்றி கொடுக்கும். ஜென்ரல் கொஷின் இது நம்ம ஒரு சிம்பிளான ஒரு ஏஜென்ட் பண்ண அது சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு ரியல் டைமில் நீங்கள் இப்போ சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கணுன்னாக்கா, என்ன சொல்லலாம்னாக்கா, ஆக்சுவலாக நிறைய இருக்குது இந்த உலகத்தில். கோடிங் அசிஸ்டன்ஸு, இப்போ வந்து ஒரு கோடு வந்து நீங்கள் பண்ணும்போது இந்த வைப் கோடிங்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஏஜென்ட்ஸ் தான். அந்த டைமில் அந்த அந்த டெவலப்பருக்கு என்ன மாதிரி கோடு வேணுமோ அந்த கோடை ப்ரொவைட் பண்ணுறது இல்லையா, அதுதான் வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இதுக்கு. அதே மாதிரி ஆக்சுவலாக இப்போ ஃபைனான்சியல் அவுட்புட்ஸ்லாம் வருதுன்னு வைங்களேன், ஃபைனான்சியல்ஸ்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஷேர் மார்க்கெட் ஃபைனான்சியல் ரிசல்ட்ஸ்லாம் வருதுனாக்கா அதில் வந்து ஏன் டிப்பாக இருக்குது அப்படின்னு கொஸ்டினுக்கு அந்த டைமில் இருக்க டேட்டாஸ் எடுத்து அந்த டைமில் இருக்க டேட்டாஸை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு அந்த டைமுக்கு இந்த டிப்பை வந்து எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிற ஸ்டெப்ஸு கொடு அப்படின்னு கேட்டோம்னாக்கா அதுக்கு என்ன ரீசன் கண்டுபிடிச்சி சொல்லு, இல்லை ஸ்டெப்ஸு கொடுனா அது ஒரு சில ஸ்டெப்ஸு சொல்லும் உங்களுக்கு. அந்த சொல்லிக்கு அது ஸ்டெப்ஸ் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் வந்து ஏஜென்ட். ஓகேங்களா? இதே வந்து சேல்ஸ் அசிஸ்டன்ட் வச்சுக்கிட்டோம், நீங்கள் ஒரு சிஐ சேல்ஸ் அசிஸ்டன்ட் வச்சுக்க ஏஜென்ட்டாக எழுதி வச்சுருக்கீங்க. ஏஜென்ட் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு அந்தந்த மாதத்துக்கான ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு மாதமும் இதனால் இந்த மாதம் கம்மியாக இருக்குது, ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு ஸ்டெப்ஸ் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம். ஓகேங்களா? இப்போ இன்சைட்ஸ் எடுத்து பாஸ்ட் டீல்ஸில் இருந்த அந்த இன்சைட்ஸு, இமெயில்ஸில் வந்திருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து ஒரு ரெக்கார்டு ஸ்டெப்ஸ் ஜென்ரேட்டு ப்ரொபோசல்ஸை ஜென்ரேட் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் வந்து இதில் வந்து அது மனுஷன் வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி டிசைட் பண்ணுறதா இல்லையா, அதுக்குள்ளே இப்போ ஏஐ, அதை ஏஐ எப்படி டிசைட் பண்ணாக்கா ஏஜென்ட்ஸ் மூலமாக டிசைட் பண்ணுது. ஓகேவா? இதுதான் இந்த கோடுடைய டிஸ்கிரிப்ஷன். ஓரளவுக்கு கோடு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். நான் வந்து கிட்டப்பில் கோடு கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வேணால் அங்கே போய் டெவலப் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த கேள்வி எனக்கு வந்துச்சு. எந்த கேள்வி என்ன எனக்கு வந்துச்சுனாக்கா, நான் ஏற்கனவே ரேகு LangChain ரேகை யூஸ் பண்ணி நான் வந்து கோடு எழுதியிருக்கேன், வெக்டர் டிபி யூஸ் பண்ணி கோடு எழுதியிருக்கேன். ஓகேவா? இப்போ ஏஜென்ட் இதில் என்ன ஸ்பெஷலாக பண்ணுது அப்படின்னு ஒரு கொஷின் எனக்கு எனக்குள்ளே வந்தனால இது உங்களுக்கு இருக்குங்கிறதுக்காக நான் இந்த கொஷினை போட்டிருக்கேன். ரேக் வந்து ஓன் டிசிஷனாக இது மேக் பண்ணாது, அது சூழ்நிலை உருவாங்கி இல்லை டேக் பண்ணாது. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை எம்பெடட் பண்ணி உங்கள் நாலேஜ் பேஸை எல்லாம் உங்களை இணைக்கிறதுக்கு மட்டும் தான் அது யூஸ் ஆகும். ஓகேங்களா? So but agent plus vector DB போட்டீங்கன்னா அது வந்து ஏஜென்ட் டிசைட் பண்ணும், டிசிஷன் மேக் பண்ணும். ஓகேங்களா? டூல் யூசேஜ் ரேக் வந்து வெக்டர் டிபி ஒன்லி ரிட்ரீவ் தான் பண்ணும். ஓகேங்களா? மல்டிபிள் டூல்ஸ் பாசிபிளாக அது கிடையாது. இதில் ஏஜென்ட் யூஸ் பண்ண மல்டிபிள் டூல்ஸு பாசிபிள் இருக்கும். LangChain அது பெரிய ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? மல்டி ஸ்டெப் ரீசனிங் ஒன் ஷாட்டில் அது பண்ணாது, மல்டிபிள் ஸ்டெப் நம்ம கொண்டு போகணும். அடுத்தடுத்து மறுபடியும் கொஷின் போட்டு போட்டு போனால் தான் ரேக் வந்து போய் மறுபடியும் போய் டிபியில் பார்த்து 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 டேட்டா சேர்த்து எல்லாம் கொடுத்து அந்த டேட்டாஸை நம்ம கொடுக்கும். ஓகேவா? பட் இதில் வந்து நம்ம லூப்ஸ் மல்டிபிள் டூல்ஸை நம்ம லூப் பண்ணி நம்ம மல்டி ஸ்டெப் ரீசனிங்கை பண்ண முடியும். லாங்குவேஜ் மாடல் பிஹேவியர், இதுலேயும் லாங்குவேஜ் எல்லாம் தான் யூஸ் பண்ணுறோம். ஓகே, பேசிக். பட் இதில் வந்து ஆக்டிவ் ரீசனிங் ப்ளஸ் ரீசனிங் தான் மேட்ரு. இதில் நீங்கள் சேட்ஜிபிலிட்டியில் ரீசனிங் ஒன்று வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஏஜென்ட்ஸ் தான் ஆக்சுவலாக. ஓகே, டீப் சர்ச்சு, இதெல்லாம் வருங்களா, லாங் டேர்ம் திங்கிங் சம்திங்லாம் வரும். அந்த நம்ம ChatGPT use பண்ணோம்னாக்கா அதெல்லாம் வந்து இதுதான் Chatbot. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ரேகு Chatbot பட் ஆகும். நான் Chatbot தான் பண்ணோம், ரேகு LangChain vector DB வச்சு. இதில் வந்து AI assistant, task automation இது எல்லாமே வந்து ஏஜென்ட் யூஸ் பண்ணி பண்ண முடியும். அதான் சொல்கிறாங்களே, ஒரு டிக்கெட் நீ புக் பண்ணணுனாக்கா அதே போய் ரூட்டெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி, இது ஷார்ட்டஸ்ட் ரூட் கண்டுபிடிச்சி அந்த ரூட்டுக்கு போகிறதுக்கான ஃப்ளைட்டோ ட்ரைட்டோ அதே போய் டிக்கெட்லாம் புக் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு ஏஜென்ட்டு. கரெக்டாக ஏஜென்ட் எழுதி வச்சோன்னாக்கா ஓகேங்களா. ட்ராவலிங் ஏஜென்ட்லாம் ரொம்ப எஃபெக்டிவாக இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆக்சுவலாக இப்போ. ஓகேவா? சரி, இது என்னன்னாக்கா நம்மளுடைய ஸ்ட்ரக்சர். இந்த ஏஜென்ட் வித் வெக்டர் டிபி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் மெயின் பைத்தான் கோடு. இது ரெக்யூர்மெண்ட்டு டெக்ஸ்ட் இருக்குது, டேட்டா வந்து இதில் வைக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? அதுக்கு ஃபுல்லாக இது எல்லாமே வந்து நம்ம இதில் இருக்குது, கிட்டப்பில் இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் அந்த லிங்க்கை. நீங்கள் அந்த லிங்கை செக் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் போய் கிட்டப்பில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, பப்ளிக்காக தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதுதான் இதுதான் வந்து நம்ம ஒரு கடைசி ஸ்லைடு. இப்போ முடிவுக்கு வந்துட்டோம் நம்ம. உங்களுக்கு ஏஜென்ட்னா என்ன இருக்கோ, அது ஏஜென்ட் எப்படி LangChain என்ன பண்ணுது, அது வெக்டர் டிபி போய் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கேள்விகள் இருந்துச்சு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய குடிசை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இல்லை வேறு டாபிக் பார்க்கணுன்னாக்கா எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதுனா கமெண்ட் பண்ணுங்கள், கெட்டதுனா கமெண்ட் பண்ணுங்கள், விமர்சனம்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that நம்ம அது நம்மளுடைய அடுத்த வீடியோஸில் ரிஃப்ளெக்ட் ஆகும், அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் டைமுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.